Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் lunch box recipe தாங்க பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு ஆஃபீஸ்க்கெல்லாம் கொடுத்து விடுற மாதிரி ஒரு சிம்பிளான சூப்பரான lunch box ரொம்ப ஈஸியாக அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடாய் ஹீட் பண்ணி அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா செவந்து வந்ததும் அரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. நான் பூண்டு வந்து ஒரு அஞ்சு பல் தோல் நீக்கிட்டு நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பூண்டு வந்து நல்லா செவந்து வரணும், அதனால் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பூண்டு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் ஒரு நீல வாக்கில் நறுக்குன்னு மூணு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு இது வதங்கினா போதும். இது வதங்கின பிறகு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் மட்டும் இதுக்கு சேர்த்தா போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சாதம். வேறு எந்த மசாலாவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. மசாலாவோட பச்சை வாசனை போயிட்டுருக்கு. இப்போ வடித்து ஆற வச்ச சாதம் ஒரு சின்ன பிளேட் நிறைய எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த ரைஸுக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கோங்க. நறுக்குன்னு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மசாலாஸ் ரைஸ் எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகி வரணும். அதனால் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நாலு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நாலு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ஈவனாக நல்லா மசாலா, வெங்காயம், ரைஸ் எல்லாமே சூப்பராக மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. உப்பெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து நீங்கள் அப்பளம், முட்டை பெப்பர் ஃப்ரை, உருளைக்கிழங்கு ஃப்ரை இதெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு வருவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் மறந்துடாமல் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.